பிரச்சனைனா ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை கிடையாது. உச்சந்தாலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே பிரச்சனை. பொண்ணு கொடுக்குறதே யோசனை பண்ணுறேன். ஏன்னா இந்த புகையினால வந்து எங்களுக்கு 1008 பாதிப்பு வந்து எங்கள் உடம்புல இருக்குது. தொழுநோய் வந்திருக்கு.
எண்ணூரில் வந்து சுனாமிக்கு அடுத்த பிறகு ஒரு மக்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு சம்பவம் அது. அந்த நல்ல 11:30 மணி 12 மணி இருக்கும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி கசிவு ஏற்பட்டு ஒரு 4-5 பேர் அந்த பெரிய குப்பம் வழியாக வரும்போது கசிவு ஏற்பட்டு மக்களுக்கு அந்த மயக்கம்.
இது என் பையன், இவனுக்கு இப்போ அது 3 வயசு ஆகுது. இவன் உடம்புல பார்த்தோன்னா இப்போ என்னென்னவோ சொல்கிறாங்க, தைராய்டு இருக்குது. இன்னும் குழந்தைக்கு நான் அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்துமே தைராய்டு இருக்குன்றானுங்க, அவ்வளோ இஷ்யூ இருக்குன்றானுங்க, எல்லாமே சொல்கிறாங்க, விதவிதமான பிரச்சனை சொல்கிறாங்க.
இது அடிக்கும் இந்த கோபால் விஷயம் அடிச்சு பாரு, அது வந்து இது வெடிச்சிச்சு. அது அதே மாதிரி வெடிச்சிச்சுன்னா அந்த காலி, நாங்கள்லாம் ஊரே காலி.
இதுதான் வந்து அந்த லெட்ரு. இந்த லெட்டரை தான் வந்து எல்லா கிராமத்துக்குள்ளேயும் வந்து அவங்க வந்து எங்களை வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த ஊர் வந்து காசு வாங்கிடுச்சு, நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி கட்டாயப்படுத்தி.
அது ஏன் கரையாக இருக்குன்னா, அந்த அங்கே திறந்து விடுற அந்த புகை வந்து தண்ணியில் கலந்து பல்லு கரையாகும். இது மாதிரி கை காலில் புண்ணு அது போல் தான் வரும்.
இந்த 4 ஊருக்கும் நான் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த 3 மாதம் பேரம் தான் நடந்திருக்கு. அதாவது வந்து முதல்ல 10 லட்சத்துலேருந்து ஆரம்பித்து அப்புறம் அந்த 1 கோடி வரைக்கும் போய் ஃபைனலாகி.
நீ வந்து இந்த காசு வந்து கையில் போட்டியா, இப்போ வந்து ஒரு கம்பெனிலேருந்து காசு புகை வந்தால் புகை வச்சு நானும் சாகணும். ஏன்னு நீ செத்துன்னு இருக்க, உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும்.
அக்கா, போன வருஷம் டிசம்பரில் 26ஆம் தேதி இந்த மாதிரி கோரமண்டல் கம்பெனி வந்து கேஸ் லீக் ஆயிருந்தது. ஸோ லீக் ஆகிறப்ப இங்கே இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க. அப்புறம் அந்த ஃபேக்ட்ரி வந்து மூடிட்டாங்க. மூடினதுக்கப்புறம் மோடி வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, சுத்திகரிப்பு தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஃபேக்ட்ரி வந்து ஆரம்பிச்சு இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ திறந்ததுக்கப்புறமும் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குக்கா?
இப்போ டிசம்பரில் வந்து இந்த பிரச்சனை வந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து இன்ன வரைக்குமே எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் தான். பிரச்சனைனா ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை கிடையாது. உச்சந்தாலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே பிரச்சனை. பிறக்கிற குழந்தைக்கு பிரச்சனை, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு பிரச்சனை, பிறந்த குழந்தைக்கு பிரச்சனை, வயசானவங்களுக்கு பிரச்சனை, நல்லவங்களுக்கு பிரச்சனை, எல்லாருக்குமே பிரச்சனை. இதனால உச்சந்தாலேருந்து உள்ளங்கால் வரைக்கும்னா உச்சந்தாலில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இள வயதிலே நரைச்ச முடி. அடுத்தது வந்து முகம் வந்து கருத்து போகிறது. ரெண்டாவது வந்து காச நோய், டிபி நோய், அந்த மாதிரி. இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து கருமுட்டை வந்து வளராத பிரச்சனை, குழந்தை வளர்ச்சியும் குழந்தை இதுவும் கிடையாது. அதாவது அந்த எங்கள் வீடு எங்கள் ஊர் ஆம்பளை பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதே பிரச்சனையாக இருக்குது. பொண்ணு கொடுக்குறதே யோசனை பண்ணுறேன். ஏன்னா இந்த புகையினால வந்து எங்களுக்கு 1008 பாதிப்பு வந்து எங்கள் உடம்புல இருக்குது. தொழுநோய் வந்திருக்கு. அடுத்து வந்து பல்லு கருப்பாக பல்லு கருப்பு வர்றது, நிறைய பிரச்சனைங்க இருக்குது. இதனால வந்து நாங்கள் வந்து எத்தனோ வாட்டி வந்து போராட்டம்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள். ஆனால் எல்லா ஒரு பொண்ணுங்க மனசுலையுமே எல்லாத்துக்குமே வந்து ஐயோ இது எப்படா மூடுவாங்க மூடுவாங்கன்ற அந்த ஏக்கமோ இதுவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் சரி நம்மளால முடியும், நம்ம சைடில் வந்து நம்ம ஒத்துழைச்சா இதை கம்பெனியை மூடிடுவாங்க அப்படின்னு எங்கள் மனசில் பட்டு நாங்களும் போய் கூட போய் உட்காந்தோம், போராட்டம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் மற்றவங்களுக்கு வந்து இது எப்படி இருந்துச்சு தெரியாது. அவங்க வந்து அவங்களோட இது பண்ணுறதுக்கு அவங்க எல்லாம் இது பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து வேண்டாம், எங்களுக்கு வந்து கம்பெனி வந்து நிரந்தரமாக மூடணும்னு நாங்கள் நினச்சி இன்ன நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ வந்து சுத்திகரிக்க பண்ணுறோம், சுற்றி இது க்ளீன் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோன்னுட்டு அந்த அமோனியா பிளானட்டை மூடிட்டு மொத்தத்தெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் ஓப்பன் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
ஆனால் அதுலேருந்து கசிவு வரதே எங்களால் வந்து 4 மணிக்கு மேலே எங்களால் வந்து மூச்சு திணறல் வருது. மறுபடியும் எங்களுக்கு பிரச்சனை வருது, எங்களுக்கு மயக்கம் வருது, வயசானவங்க கீழே விழுறாங்க. இதனால நிறைய பிரச்சனைங்க வருது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணால் உயிர் சேதம் அதிகமாக ஏற்படும். அந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து உயிர் சேதம் வந்து ஏற்கனவே ஒரு உயிர் சேதம் ஒன்று வந்திருக்கு. இதை வந்து நாங்கள் வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் மூலியமாகவே நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கோம், உயிர் இந்த மாதிரி போயிருக்குன்னுட்டு. அப்படி இருந்தும் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அவங்க உருவாக்குறோம், மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணணும் அவங்க நினச்சாங்கன்னா இதை வந்து நாங்கள் போராட்டத்தை வந்து நாங்கள் தொடர்றதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் போவோமோ அந்த அளவுக்கு நாங்கள் போவோம். போராட்டம் நீடிக்கும்.
லீக் ஆகிட்டு மறுநாள் வந்து கிட்டத்தட்ட 44 பேர்கிட்ட அட்மிட் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். கிட்டத்தட்ட 33 கிராமம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. சூழல் எப்படின்னா இருக்குது? கள சூழல் அப்படியே விட்டுட்டாங்க ஸ்ட்ரைக் பண்ணுறதே.
இப்போ சூழல் வந்து நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த 26/12/2023 கடந்த ஆண்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி வந்து எண்ணூரில் வந்து சுனாமிக்கு அடுத்த பிறகு ஒரு மக்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு சம்பவம் அது. அந்த நல்ல 11:30 மணி 12 மணி இருக்கும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி கசிவு ஏற்பட்டு ஒரு 4-5 பேர் அந்த பெரிய குப்பம் வழியாக வரும்போது கசிவு ஏற்பட்டு மக்களுக்கு அந்த மயக்கம் மூச்சுத்திணறலாம் ஏற்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கைபேசி வாயிலாக சொல்லி எல்லாருக்கும் மக்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு எல்லாம் குழந்தை குட்டி இது இருக்கிற வீட்டை விட்டு குழந்தை குட்டிகளோடு வீட்டில் என்னென்ன பொருள் இருந்தோ அதெல்லாம் விட்டாங்க. ஆனால் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக வேண்டிய எல்லோரையும் அந்த இரவு நேரத்தில் அவங்களும் வண்டியில் ஆட்டோ இருந்தால் ஆட்டோ, பைக் இருந்தால் பைக்கு அப்படி எடுத்துகிட்டு எல்லாருமே குழந்தை குட்டியோடு எல்லாம் வெளியே போயினாங்க. அது ஒரு சம்பவம். சுனாமிக்கு அடுத்து எண்ணூரில் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சிக்கான சம்பவம் அந்த வாயு கசிவோட சம்பவம். அதுக்கு முன்னாடி இந்த கோரமண்டல் நிறுவனம் பேரி கம்பெனியாக இருக்கும்போது, இப்போ தான் பேர் வந்து மாற்றிருக்கிறாங்க கோரமண்டல்ட்டு. அதுக்கு முன்னாடி அந்த பேரி கம்பெனி உர தொழிற்சாலை வந்து இந்த மாதிரி கசிவுகள் ஏற்பட்டிருக்கு. நகராட்சியாக இருக்கும்போது கூட 2011 அந்த மாதிரி கூட ஒரு போராட்டம், நகரமன்ற உறுப்பினர்கள்லாம் இறங்கி தெருவில் இறங்கி நின்று போராட்டம் நடத்திருக்காங்க. அது அப்படியே கொஞ்சம் அதிகமாக வரல அந்த நேரத்தில் சூழ்நிலை. ஆனால் இந்த சூழ்நிலைன்றது வந்து ரொம்ப அதிகமான ஒரு பாதிப்பு இருந்ததுனால மக்கள் வந்து ரொம்ப எழுச்சியாக தானாகவே எல்லாமே மக்கள்லாம் அடுத்த நாள் 26ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு பிறகு 27ஆம் தேதி அந்த பேரி கம்பெனி முன்னாடி எல்லாமே வந்து குழந்தை குட்டியோடு எல்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. மறியல் பண்ணுற மாதிரி கரண்ட் பண்ணி தரக்கூடாது, நிறுவனம் வேணால் இந்த மாதிரி அடிக்கடி இந்த சம்பவம் நடக்கிறதுனால இது மாதிரி ஒரு பெரும் அழிவு ஏற்பட்டால் போபால் மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்து நம்ம குழந்தை குட்டிலாம் இறந்துருவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணாங்க, எல்லாமே போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தில் வந்து 33 கிராமம் எண்ணூர் சுற்றி இருக்கிற 33 கிராமங்களும் ஒருங்கிணைஞ்சு ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு எழுச்சியான போராட்டம். கிட்டத்தட்ட 90 நாள் 95 நாள் நடத்துனாங்க, 100 நாள் கிட்ட நடத்துனாங்கன்னு வச்சுங்க. ஆனாலும் என்னென்னா திடீர்னு இந்த தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு அந்த தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை மட்டும்தான் போன பிறகு அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரிகள், இன்னும் வட்டாட்சியர் ஒருத்தர், ஆர்டிஓ அந்த மாதிரி ஒரு அரசு துறை அலுவலர் வந்து போராட்டம் நடத்தணும்னு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. நீங்கள் வந்து தேர்தல் வந்த பிறகு நீங்கள் நடத்தின போராட்டத்தை நாங்கள் காவல்துறை வந்து முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்துருந்தோம். ஆனால் தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு இது வந்து எங்கள் கண்ட்ரோல் கட்டுப்பாடில் இல்லை, அது வந்து தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாடில் இருக்குது. நீங்கள் வந்து மேற்கொண்டு நடத்தணும்னு சொன்னால் அனுமதியெல்லாம் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும், அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லி நீங்கள் இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்துங்க.
ஆனால் அந்த தேர்தல் முடிஞ்சு உங்களுக்கு அந்த நிறுத்தினாலும் அந்த நிறுவனத்தை நாங்கள் திறக்க மாட்டோம், அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கணும் சொல்லி அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரிகள், அந்த அரசு துறை வருவாய் அலுவலர் வந்து பேசி ஒரு ஒப்புதல் வாங்கினாங்க. நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டோம். ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ இடையில வந்து அந்த நிறுவனம் அந்த 33 கிராம் ஒற்றுமையை இணைஞ்சிட்டு இருந்த ஒரு கிராமத்தினுடைய சூழலை வந்து நிறுவனம் இப்போ இதுவெல்லாம் அதிகாரிங்க தான் சில நேரங்களில் வந்து லஞ்சம் கொடுத்து காரியத்தை பாதிப்பாங்க. நம்ம பொதுமக்கள் வந்து அரசு துறைக்கிட்ட எதனா ஒரு வேலை வாங்கணும் செய்யணும் போது நம்ம லஞ்சம் கொடுக்குறோம் பொதுமக்கள். ஆனால் இப்போ இந்த நிறுவனம் இந்த விஷயத்தில் என்ன பண்ணியிருக்குன்னா, பொதுமக்களுக்கு நிறுவனம் லஞ்சம் கொடுத்துருக்கு. சில ஊர்களுக்கு வந்து இங்கே கடற்கரை ஓரமாக இருக்கிற சில ஊர்களுக்கு வந்து ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் கொடுத்து இந்த நிறுவனத்தை திறக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. காசும் வாங்கியிருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ஆதாரபூர்வமாக தெரியுது ஒவ்வொரு பகுதியிலும். ஏன்னா அந்த வாங்கின ஊரில் இருக்கவங்களே அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு 15-20 பேர்கிட்ட வாங்க மாட்டேன்றாங்க பணத்தை. இது வந்து ஒரு அடிமை சாசனம் மாதிரி. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த படிவத்தில் அந்த 1 கோடி ரூபாய் கொடுக்குறான்னு வச்சுங்க, அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு படிவத்தில் கையெழுத்து வாங்குறாங்க. அந்த படிவம் வந்து போராடக்கூடிய, இப்போ நாங்கள் உலகநாதபுரம் இருக்கோம், திருவள்ளுவர் நகர், சத்தியவேல் எல்லாம் இருக்குன்னா 33 கிராமம் இருக்குது. ஆனால் அந்த 33 கிராமத்திலே வந்து நிர்வாகம் வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுன மாதிரி எங்ககிட்ட உலகநாதபுரம் நிர்வாகத்திட்ட அந்த நிறுவனம் சார்பாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு ஒரு சுமூகமான முடிவு ஏற்பட்டது. கிராமம் அந்த நிர்வாகம் சொன்ன கருத்துக்களை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம். அப்படி ஏற்றிட்டு நாங்கள் இதில் வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டோம். நிறுவனம் திறக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை விதிச்சிருக்காங்க. ஆனால் நிர்வாகம் வந்து எங்கள் ஊரில் வந்து பேசுனதில்லை அப்படின்னு தான் அந்த படிவத்தில் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தது எந்த ஒரு பிரச்சனைகள் இனிமேல் ஏற்பட்டால் நம்ம வந்து எதுவும் பேச முடியாது. அது மாதிரி இந்த நிறுவனத்துக்கு எதிரான ஒரு போராட்டங்களுக்கு வந்து மற்ற வெளியிலேருந்து வருது பாருங்கள், ஒரு தன்னார்வ அமைப்புகள், NGO, அதான் தொண்டு அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், அவங்களாம் வந்து ஒரு போராட்டம் நடத்தினால நாங்கள் அவங்களுக்கு எதிர்ப்பாக, உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி ஒரு கையெழுத்து கேட்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கொத்தடிமை மாதிரி இருக்குது. நிறுவனத்துக்கு நம்ம ஊர் சார்பாக, கிராம சார்பாக வந்து இந்த மக்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்காது. அதுக்கு இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த வாயு அமோனியா வாயு கசிவு ஏற்படுறது போல் அந்த குழாய்களை வந்து பசுமை தீர்ப்பாயம் ஒரு கட்டுப்பாடுகள் விதிச்சது. அந்த குழாய்களை வந்து புதுசாக புதுப்பிக்கணும். அப்புறம் அந்த குழாய் புதுப்பிக்கும் போது அதில் ஒரு சென்சார் கருவிகளை பொருத்தணும். ஏன்னா ஒரு சின்ன கசிவு ஏற்பட்டால் கூட தானாக வந்து எச்சரிக்கை மணி ஒலிக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்கடுத்து ஒவ்வொரு பகுதியிலும் ஊரில் வந்து ஒரு அலாரம், எச்சரிக்கை அலாரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளை வந்து பசுமை தீர்ப்பாயம் உறுதி கொடுக்குது. இந்த மாதிரிலாம் நீ நிறைவேற்றினா அதை பயன்படுத்தலான்னு. ஆனால் இது வந்து எதுவுமே அவனுக்கு செய்யலை. அவனுங்க செய்யாமையே வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து இந்த நிறுவனத்தை திறக்கிறதுக்கான முயற்சி செய்கிறாங்க. இது அரசினுடைய கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போகணும். அதுக்கான ஒரு போராட்டங்களை நாங்கள் எடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஊடகங்கள் வந்து நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
என் பேர் சத்யா, எண்ணூர் வள்ளூர் நகரில் இருக்கேன் நான். என்னோடய வயசு இப்போ 39. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்தே இந்த காற்றை சுவாசிக்கிறோம். அநேக பிரச்சனைகள் தான் உடம்புல பார்த்தீங்கன்னா இப்போ பலமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ரெண்டாவது, டெய்லியுமே ஒரு 4 மணிக்கு இந்த ஏரியாவை நீங்கள் யாராவது கிராஸ் பண்ணாலும் சரி, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே கேட்டு பாருங்கள், 4 மணி போல இருந்தால் நெஞ்சு அப்படி ஒரு எரிச்சல் வரும். நம்ம எதையுமே உங்களால் அந்த டைமில் தண்ணி கூட குடிக்க முடியாது, அப்படி ஒரு எரிச்சல் வரும். கண் எரிச்சல் இருக்கும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும். அந்த டைமில் திரும்பி இருமியே நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும், அந்த அளவுக்கு இருமுவோம். அம்புட்டு பிரச்சனை இருக்குது இந்த ஊருக்குள்ளே. ரெண்டாவது பிறந்த குழந்தைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டியே இல்லைப்பா எந்த குழந்தைங்களுக்குமே. இந்த என் பையன், இவனுக்கு இப்போ அது 3 வயசு ஆகுது. இவன் உடம்புல பார்த்தோன்னா இப்போ என்னென்னவோ சொல்கிறாங்க, தைராய்டு இருக்குது. இன்னும் குழந்தைக்கு நான் அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்துமே தைராய்டு இருக்குன்றானுங்க, அவ்வளோ இஷ்யூ இருக்குன்றானுங்க, எல்லாமே சொல்கிறாங்க. விதவிதமான பிரச்சனைலாம் சொல்கிறாங்க. மண்டையில் நீர் கோத்துட்ருக்கலாம், அது ஒரு சிடி ஸ்கேன் எடுங்க அப்படின்றாங்க. இதை நான் இந்த ஒரு கம்பெனின்னு நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. பட் எந்த மாதிரியான நிறைய பிரச்சனை இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு உபாதைகள் அதிகமாக ஏற்படுது. மற்ற ஊரை கம்பேர் பண்ணுறப்ப இந்த எண்ணூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு நிறைய உபாதைகள் ஏற்படுதுப்பா. 1 2லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இங்கே இறப்பு சதவீதம் பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் வந்து எங்கள் பாட்டி எங்கள் தாத்தாலாம் 80 வயசு 90 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ இறப்பு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 55லேருந்து 60லேயே நிறைய காரணங்களால் இறக்குறாங்க. நிறைய கேன்சர்ஸுன்றாங்க, நிறைய இஷ்யூ சொல்கிறாங்க. காரணங்கள் நாங்கள் யாரையும் எதையும் குறிப்பிட முடியாததுனால எல்லாருமே அந்த மரணத்தை ஏற்றுக்க வேண்டியதாக இருக்கே தவிர எதிர்த்து எங்களால் பேச முடியல. எல்லாரும் இப்போ தான் ஒன்று இணைஞ்சோம் இந்த ஒரு விஷயத்தில். இந்த எப்படியாவது இந்த கம்பெனி மூடப்படாதா, எங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படாதா, ஆரோக்கிய வழியாக நாங்கள் கொஞ்சம் மேம்பட மாட்டோமான்னு பார்க்குறோம். அதுக்கும் சில பிரச்சனைகள் வருது. அதை எப்படி தடுக்கிறதுன்றது அரசாங்கம் மூலமாக செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம்.
ஆனால் எங்களுக்கு அதே தொல்லை தான்.
ம்.
கேஸ் விட்டுருவோம், கண் எரியும், மூச்சு அடிக்கும், இது அடிக்கும். இந்த போபால் விஷயம் அடிச்சு பாரு, அது வந்து இது வெடிச்சிச்சு.
ம்.
அது அதே மாதிரி வெடிச்சிச்சுன்னா அந்த காலி, நாங்கள்லாம் ஊரே காலி.
ம். ம்.
அது ஆபத்தான இது ப்ரொடக்ஷன். இது அந்த அமோனியா வந்து வேறு இல்லைன்னா வேறு ப்ரொடக்ஷனாக பண்ண சொல்லலாம். அது ஆபத்தானது தான். அது கண் எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், அது தண்ணியெல்லாம் கெட்டு போயிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் பல்லெல்லாம் கருத்து போயிடுச்சு.
ம்.
முதல்ல பூமியில் விட்டுருந்தானுங்க தண்ணியை, பூமியில் விட்டுருந்து அப்புறம் தான் அந்த உரத்தை தயாரித்தானுங்க. அப்புறம் முதல்ல கடலில் விட்டானுங்க. கடலில் விட்ட பிறகு ஒருத்தன் ஒருத்தன் கண்டுபிடிச்சான், பூமியில் விடு, தண்ணி இறங்கிச்சின பிறகு மேலே அதை வந்து லாரியில் ஏற்றி அது யூரியா மாதிரி இது பண்ணானுங்க, விற்றானுங்க. அது பல்லுலாம் ஊரெலாம் கெட்டு போச்சு, எல்லாம் கரை உண்டு இதாகி அப்படி நாசம் பண்ணானுங்க.
ம்.
ஏன்னா பக்கத்தில் அடுத்த ஜனத்தொகை இருக்குது. இப்போ ஒரு கம்பெனி தான் இல்லை, இப்போ லேலன் இருக்குது, ஃபவுண்டரி இருக்குது, கொத்தாரி இருக்குது, இடிஎஸ் இருக்குது. எல்லா மக்களும் இங்கே தான் வந்து இது பண்ணுறானுங்க. மக்களுக்கு பாதுகாப்பு வேணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது. நீ எதனா சரி, அம்மோனியா கூடாது, அவ்வளோதான்.
இப்போ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா 1960 காலகட்டத்தில் வந்து ஒரு சாக்லேட் கம்பெனிக்காக தான் பர்மிஷனை கேட்குறான். நாங்கள் ஒரு சாக்லேட் கம்பெனி வச்சுக்கிறோம், சாக்லேட் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கம்பெனி வந்து உள்ளே வருது 1960 காலங்கள். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம இந்த பகுதியில் வந்து வேலைவாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறதால நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து இந்த வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வந்து அனுமதி கொடுக்குறோம்.
அதை அந்த கம்பெனியை நீங்கள் வச்சுக்கங்க, ரன் பண்ணிங்க. நீங்கள் அது மூலயமா வந்து நம்ம ஊருக்குமே வேலை வாய்ப்புகள் வந்து கிடச்சிது. அது மூலயமா நம்ம கரெக்டாக தான் போயிடுது ஸ்டார்டிங்கில். கிட்டத்தட்ட 1990க்கு அப்புறம் காலகட்டங்களில் என்ன மாறி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி வந்து அனுமதியே இல்லாத கிட்டத்தட்ட 12,500 டன் வந்து கொள்ளளவு கொண்ட அம்மோனியாவை வந்து இங்கே வந்து வைக்கிறாங்க. எந்த ஒரு அரசுக்கிட்டேயும் அனுமதி வாங்காத, எந்த ஒரு இதுக்கிட்டேயுமே அனுமதி வாங்காத, லீகலாக ஒன்றுமே லீகலாக வந்து இந்த வந்து அனுமதியை வந்து இந்த கம்பெனி வந்து பெறாத, இல்லீகலாக எல்லாமே வந்து இல்லீகலாக பண்ணி இந்த அம்மோனியா டேங்கை வைக்கிறாங்க. இந்த அம்மோனியா டேங்கை வச்சு நாங்கள் சில கோர்ட்டு மூலயமா சில கேள்விகள்லாம் எழுப்புகிறோம். இந்த டேங்க் வந்து யார் அனுமதி கொடுத்தது? சிட்டிக்கு நடுவில் கிட்டத்தட்ட 60,000 பேர் வசிக்கிற ஒரு கிராமத்தில் ஒரு எண்ணூர் பகுதியில் இந்த டேங்கை வச்சது யார் அனுமதி கொடுத்தது, யார் பர்மிஷன் கொடுத்தது அப்படின்ற கேள்விகளை நாங்கள் தொடர்ந்து கோர்ட்டில் நம்ம எழுப்பிக்கிட்டே இருக்கும்போது அவங்க கொடுக்குற பதில் கிட்டத்தட்ட நாங்கள் வழக்கு பதிவு பண்ணி 6 மாதம் ஆகுது, இன்னமும் அவங்க பதில் கொடுக்கல. போன வாரம் 21ஆம் தேதி கோர்ட்டு வந்தது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இது சார் அந்த கம்பெனிக்காரன் ஜட்ஜி லாயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வீக்ஸ் டைம் கொடுங்க சார், 2 வீக்ஸில் வந்து நாங்கள் வந்து எல்லாமே வந்து முடித்து இந்த வந்து நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். அப்போ கோர்ட் வந்து 21ஆம் தேதி வருது. இங்கே இருக்கிற 4 கிராமங்களுக்கு பட்டுவாடா பணம் வந்து 18ஆம் தேதி பண்ணுறாங்க. அப்போ இது எதன் அடிப்படையில் குறிக்குது? 21ஆம் தேதி கோர்ட்டு வருது, 18ஆம் தேதி பட்டுவாடா பண்ணுறாங்க. அந்த லெட்ரு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், இதை கவர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இதுதான் வந்து அந்த லெட்ரு. இந்த லெட்டரை தான் வந்து எல்லா கிராமத்துக்குள்ளேயும் வந்து அவங்க வந்து எங்களை வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க, கம்பல் பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க, அந்த ஊர் வந்து காசு வாங்கிடுச்சு, நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி கட்டாயப்படுத்தி எங்கள் நிர்வாகிகளே வந்து நீங்கள் வந்து புறந்தள்ளுற மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஒரு நிர்வாகியாக இருக்கோம், நிர்வாகியாக இருந்து மக்களுக்கு சேவையாக செய்ய வரோம். சேவை மனப்பாடம் வரும்போது நம்ம அதை எதிர்க்கிறோம், அந்த கம்பெனியை எதிர்க்கிறோம். இந்த வந்து இந்த இதில் இந்த லெட்டரில் என்ன எழுதிருக்குன்னா அடிமை சாஸ்திரம் எழுதியிருக்கு. நான் இந்த கம்பெனியை திறந்துக்கிறேன், நான் உங்களுக்கு நஷ்ட ஈடாக வந்து அது சிஆர்எஸ் ஃபண்டு மூலயமா வரல, கோர்ட்டு மூலயமா வரல, அரசாங்கம் மூலயமா வரல. ஒரு கோடி தொகையை வந்து நீங்கள் வந்து ஒரு பெட்டிலேயோ இல்லை ஒரு பேக்லேயோ எடுத்துகிட்டு வந்து ஒரு ஊருக்கு கொடுக்குறோன்னா அது எந்த ஒரு நிலைப்பாட்டை குறிக்குது? இங்கே இருக்கிற காவல்துறை என்ன பண்ணுது? இங்கே இருக்கிற அரசாங்கம் என்ன பண்ணுது? இதெல்லாம் வந்து தட்டி கேட்கறதுக்கு யார் தான் இருக்கா? நாங்கள் வந்து எண்ணூர் வந்து பாவப்பட்ட மக்களா? போன 2026 சுனாமி வந்து நாங்கள் செத்தோம். திருப்பி வந்து ஆயில் கழிவு எங்கள் மேலே திணிச்சிங்க. இப்போ கோரமண்டல் கம்பெனியை திணிக்கிறீங்க. தொடர்ந்து துன்பப்பட்டிருக்கோம், தொடர்ந்து துயரப்பட்டிருக்கோம்.
தெளிவுபடுத்தணும். ஸோ மற்ற அமைப்புகள் கூட ஏன் வாயை மூடி மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்ட்டு தெரில. ஸோ இது சாதாரணமாக ஒரு இஏடி உளவுத்துறை இதை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக கவனிச்சிருப்பாங்க. அவங்க கவனத்துக்கு போகலையா? அல்லது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ அல்லது வந்து இடி, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஏன் இன்ன வரைக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு கண்டு காணாமல் இருக்கிறாங்க? இல்லை ஏன் ஒன்றும் தலையிடக்கூடாது, ஏன் ஒதுங்கி இருக்கிறாங்கன்றது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இன்ன வரைக்கும்.
ஆக்சுவலாக டிசம்பர் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே நிறைய நம்ம பேச வேண்டியிருக்கு இங்கே. ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அது எப்படின்னா எங்களுக்கு தெரியாமையே புகை வந்து திறந்து விட்றப்போ அது தண்ணியில் கலந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்ன ஆகும்னா பல்லுலாம் நிறைய கரையாக இருக்கும். அது ஏன் கரையாக இருக்குன்னா அங்கே திறந்து விட்ற அந்த புகை வந்து தண்ணியில் கலந்து பல்லு கரையாகும், இது மாதிரி கை காலில் புண்ணு அது போல் தான் வரும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து அது எப்படி நடக்கும்னா, நாங்கள் அங்கே கிரிக்கெட் விளாண்டுன்னு இருப்போம். அந்த டர்ஃபில் கிரிக்கெட் விளாண்டு நடந்து இருக்கும்போதே லைட்டாக மைல்டாக ஒரு 100%ல் வந்து இந்த 0.% தான் திறந்து விடுவான் மைல்டாக. அப்போ விளாடும் போது நம்ம மூச்சு இழுத்தாலே வந்து சர்ருன்னு தலைக்கு ஏறும், நம்மளால் மூச்சே விட முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இது நடந்திருந்தது. திடீர்னு பார்த்தோன்னா திடீர்னு ஒரு நாள் கடலுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வெடிச்சதுனால ஃபுல்லாக விஷ பரவி எல்லோரும் வீடை விட்டு போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அப்போ ஏன்னா கம்பெனி பக்கத்தில் நாங்கள் தான் இருக்கோம். இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் தெரிஞ்சுது. ஏன்னா இங்கே மிஞ்சி போனால் ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும் எங்கள் வீடுக்கும் கம்பெனிக்கும். 500 மீட்டரில் எங்களுக்கு தெரிஞ்சதுனால, ஏன்னா என் மகள் தியா இருக்கா, ஏன்னா அவளோட வாழ்வாதாரத்தை பார்க்கறதுக்காக அவள் மேலே அக்கறைப்பட்டு நாங்கள் இங்கேருந்து வெளியேறிட்டோம். பழவேற்காடு அது போல் நாங்கள் போயிட்டு இயர்லி மார்னிங் கொஞ்சம் அது சால்வ் ஆனதுக்கப்புறம் திருப்பி இங்கே உள்ளே வந்தோம். ஆக்சுவலாக என்னென்னா 32 கிராமங்களும் இதுக்காக போராடிச்சு இந்த இடத்துல. ஆனால் வந்து கம்பெனி வந்து இந்த 32 கிராமங்களுக்கும் வந்து அவங்களோட அறியாமையையும் வறுமையும் பயன்படுத்தி வந்து கேஷாக வந்து கொடுத்து இது மாதிரி நீங்கள் இங்கே தான் இருக்கணும், இதுதான் உங்களோட வாழ்வியல், நீங்கள் இங்கே தான் வாழ பழகிக்கணுன்ற மாதிரி மக்களையும் மனசை அதை மாற்றிடுச்சு. அதனால் வந்து எண்ணூரே வந்து மனிதர்கள் வாழ்கிறதுக்கு வந்து தகுதியற்ற நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா இங்கே ஃபுல்லாக சுற்றி வந்து கம்பெனி மட்டும்தான் இருக்குது. நாங்கள் ஏன்னா நானே நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னோடய பல்லே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக மேக்ஸிமம் கருப்பாக இருக்கும். ஏன்னா அந்த புகைலாம் கலந்து தண்ணியில் கலந்து காற்றுல கலந்து, ஏன்னா எங்களால் மூச்சே விட முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 2 o'clock தூங்குற டைம் போல் வந்து கம்பெனி புகையை வந்து திறந்து விடுவான். அது வந்து அப்போ அந்த டைமில் திறந்து விடுறதுனால மக்களுக்கு வந்து அதை பற்றின தெளிவு வந்து அதிகமாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ இது வெடித்ததுனால வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப தெளிவு இருக்குது.
இந்த பணம் வந்து 4 ஊருக்கு வந்து கொடுத்துருக்கிறது உண்மைதான். இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக இந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. அதாவது வந்து எலெக்ஷனை வெட்டி இந்த போராட்டத்தை வந்து நிறுத்தணும். நிறுத்திட்டு வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலான்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்ன, இதே ஏசி வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து கூப்பிட்டு என்ன பண்ணும்போது, இனிமேல் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து உங்கள் மேலே வழக்கு பாயின்ற மிரட்டுறத தோணியில் பேசி நம்ம அந்த இது பண்ணவே கூடாது, போராட்டமே பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவில் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2-3 மாதமாக ஒரு பேரம் பேசுகிற நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கு நடுவில் வந்து யார் மீடியேட்டராக இருந்திருக்காருன்னா, இந்த எங்கள் திருவொற்றியூர் தொகுதி எம்எல்ஏ வந்து மீடியேட்டராக இருந்திருக்காரு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே மீட்டிங், எதிர்கட்சி மீட்டிங் ஒன்று நடந்தது. அப்போ வந்து என்னென்னா, அங்கே இருக்கிற வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து என்ன பேசும்போது என்னென்னா, 30 கோடி ரூபா கை மாறி இருக்குது, இது கண்டிப்பாக வந்து கைமாறி இருக்குது. இதோட பேரம் பேசுகிற நிகழ்வு தான் நடக்கும். நிச்சயமாக இந்த போராட்டம் வந்து இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது பணம் வாங்குற நோக்கோடு தான் இருக்குது. இதை வாங்கி அதுக்கான பங்கு வந்து 31 மக்களுக்கு தருவாங்களா மாட்டாங்களான்றது தெரியாது. ஆனால் தராமல் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்றது அவர் அன்றைக்கி சொன்னது. இன்றைக்கி வந்து அது உண்மையாக நடக்கிற மாதிரி ஒரு விஷயம். இந்த 4 ஊருக்கும் நான் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த 3 மாதம் பேரம் தான் நடந்திருக்கு. அதாவது வந்து முதல்ல 10 லட்சத்துலேருந்து ஆரம்பித்து அப்புறம் அந்த 1 கோடி வரைக்கும் போய் ஃபைனலாகி சில குறிப்பிட்ட இப்போ கம்பெனி துவங்கும் போதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனவர் கிராமங்களில் ஒரு இது இருக்குது, முறை இருக்குது. என்னென்னா ஊர் தழுவிட்டாங்கன்னா மொத்தமாக வந்துடுவாங்க. ஊர் நிர்வாகம் செட்டியார் சேர்ந்து ஊர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா வீட்டில் ஒருத்தர் கூட வேலைக்கு போகாமல், படகுக்கு போகாமல், எதுக்கும் வலைக்கு போகாமல் வந்து நிற்பாங்க. அப்போ இங்கே கிட்ட இருக்கிற கிராமங்கள் எதுன்னு பார்க்குறாங்க. அப்போ பெரிய குப்பம் சின்ன குப்பம்ன்றது சின்ன ஊர், அதே தாண்டி பெரிய ஊர் தாளங்குப்பம் நெட்டுக்குப்பம்ன்ற போது இந்த 4 ஊரை மெயின்டைன் பண்ணிவிட்டு அந்த 4 ஊருக்கான இது மட்டும் முடிச்சுட்டு அந்த பெரிய குப்பம் இருக்கிறன்றதுல வந்து ஒரு 50 லட்சம் கொடுத்து அதில் ஒரு 10 பேருக்கான வேலையும் கொடுத்துருக்காங்க. கொடுத்து அவங்க நிரந்தரம் பண்ணுறேன்னு ஒரு சில இதெல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு அவங்கள இந்த மாதிரி ஒரு மக்களை ஏமாற்றி இதெல்லாம் மக்களெல்லாம் போய் பேசலை. இதை குறிப்பிட்ட இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் அந்த நிர்வாகத்தில் இருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்ட அந்த பேரம் பேசி தான் அவங்க மூலியமாக தான் போயிருக்கு. இந்த லெட்ரு வந்து என்னென்னா சாதாரணமாக ஊரில் கொடுக்கும்போது வேறு வகையான லெட்டராக இருக்குது. அதாவது ஊரில் பேசி கொடுக்கும்போது லெட்ரு எப்படியா இருக்குன்னா, வேலை வாய்ப்பு வாங்கி தரணும், ஒரு மருத்துவமனை அமைச்சு தரணும், அதேமாதிரி இந்த கடல் அரிப்பை தடுக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் செய்யணும், அதேமாதிரி விளையாட்டு திடல் வேணும், இந்த மாதிரி ஒரு கோரிக்கை தான் இருக்குது. ஆனால் அங்கே போகும்போது அது அப்படியே முற்றிலும் மாறி எங்கள் ஊருக்குள்ளே எந்த ஒரு அமைப்புகளும் எந்த தன்னார்வ தொண்டுகளும் வந்து கலந்து கொள்ள விட மாட்டோம், இந்த கம்பெனி வந்து எங்களுடைய அழைச்சி பேசினா சுமூகமான முடிவு ஏற்பட்டது, ஆனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம், இனிமேல் வந்து இந்த மாதிரி கம்பெனிக்கு எதிராக தொழிற்சாலைக்கு எதிராக எங்கள் மக்கள் வந்து பங்கெடுக்க மாட்டார்கள், அந்த கம்பெனிக்கு வந்து ஆதரவாக நாங்கள் செயல்படுவோன்ற மாதிரி ஒரு என்ன சொல்கிறாங்க, அடிமை சாஸ்திரம் மாதிரி ஒரு லெட்ரு ஒன்று இருக்குது. அந்த லெட்டரில் வந்து நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் அது கையெழுத்து போடுறது யாருன்னு கேட்டால் அந்த ஊர் நிர்வாகிகள், செட்டியார்கள்னு சொல்லுவாங்க இது மீனவர் கிராமத்தில். இங்கே ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ குறிப்பிட்ட அந்த 4 செட்டியார்கள் செஞ்ச விஷயம் தான். அந்த 4 ஊருடைய செட்டியார்களை அவங்க தான் போய் கையெழுத்து போட்டு கொடுத்து பணத்தை வந்து மக்களுக்கு இவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இதில் மக்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த ஊர் நிர்வாகிகளுக்கும் அந்த கம்பெனிக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த 3 பேருக்குள்ளே நடந்த விஷயம் தான் இது.
இப்போ நம்ம இந்த மக்களை நம்ம சரி கட்டிட்டா, பணத்தை கூட சரி கட்டிட்டா அமைதியாகிடுவாங்க, போராட்டத்துலேருந்து விலகிடுவாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு பேசும்போது ஏழை எளிய மக்கள் தெரியாமல் வாங்கிடுறாங்க. அவங்க வாங்குறதுக்கு நிர்பந்திக்கப்படுறாங்க, வாங்கிட்டாங்க. ஆனால் மற்ற இருக்கிற அந்த 29 கிராம மக்களுங்க எல்லாமே ஒரு ஸ்டபனாக தான் இருக்கும். ஏன்னா வாங்கக்கூடாது. ஏன்னா பணம் வந்து உயிருக்கு வந்து மாற்றாகாது. இந்த ஊருக்கு வந்து நான் 5 வருஷம் தான் ஆகுது. 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய மகளுக்கு வீசிங் வந்திருக்கு. இதுக்கு முன்னே அவள் நல்லா தெளிவாக இருந்தாங்க, வீசிங் இருக்குது. இந்த ஊருக்கு வச்சு எண்ணூருக்கு வந்து பிறகு எண்ணூர் இது மட்டும் இல்லை, காற்று மாசு, நிலத்தடி நீர் மாசு, இங்கே சுற்றுப்புறம் எல்லாமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு, கடல் எல்லாமே வந்து மனிதர்கள் வாழக்கூடிய தகுதியற்ற இடமா தான் இது இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை இவங்க ஏதோ ஒரு இடத்துல இருந்துன்னு சேஃப்டியாக ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இந்த ஊர் மக்கள்கிட்ட வேலை பேசுறது எவ்வளோ பெரிய கொடுமையான செயல் இது.
10 கிராமம் வந்து 11 கிராமம் வந்து என்ன பண்ணாங்க, கேஸில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. எங்கள் எப்படின்னா இந்த கோரமண்டல் நிறுவனத்தை எதிர்த்து வந்து நம்ம லோகேஸ்வரன்ற வக்கீல் வச்சு நாங்கள் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வந்து ஏரிக்கு வரப்போகுது. அந்த ஏரிக்கு வரத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது வந்து ஒரு பேப்பரில் வந்து ஒரு டாக்குமெண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டில் வந்து இந்த கம்பெனி வந்து எந்த வித சிக்கலும் இல்லாமல் இயங்குவதற்காக இந்த மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேப்பரில் வந்து எழுதி கொடுத்து அவங்களோட எந்தெந்த ஊர் இந்த போராட்டத்தை கலந்தாங்களோ அந்த ஊரோட வந்து அந்த ஊருகிட்டே படித்து காமிச்சு இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் தயாரானா இந்த காசு தர மாதிரி அவங்க வந்து ஒரு மாயை உருவாக்கிட்டாங்க. அந்த மாயை உருவாக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இப்போ அந்த காசை வாங்கிட்டா நாங்களாம் அடிமை தான், வர்ற சந்ததியிலலாம் அடிமை தான். நான் என் பிள்ளை என்னை கேள்வி கேட்பான், நீ வந்து இந்த காசு வந்து கையில் போட்டியா, இப்போ வந்து ஒரு கம்பெனிலேருந்து காசு புகை வந்தால் புகை வச்சு நானும் சாகணும், ஏற்கனவே நீ செத்துன்னு இருக்க, உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும், நீ வந்து நாங்களும் வந்து சாகணும், என் பிள்ளை சாகணும், என் பிள்ளைக்கு பிள்ளை சாகணும், நாங்கள் இங்கேருந்து வாழ்கிறவங்களெல்லாம் முட்டாளாக்கி விட்டு போயிட்டேன்னு என்னை கேள்வி கேட்பான். அதனால் வந்து இந்த கம்பெனிலேருந்து வந்து வர்ற காசோ இல்லை நலத்திட்டங்களோ என் குடும்பத்துக்கு தேவையில்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.